இன்னைக்கு நான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கேன் அம்பால தரிசிக்கிறதுக்காக நான் வந்து அவங்களுடைய டிவோட்டி ஒவ்வொரு ஆடி வெள்ளியும் விரதம் இருந்து அம்பாள் கோயிலுக்கு போறது என்னுடைய சின்ன வயசு காலத்துல இருந்து அந்த பழக்கம் இப்ப வந்து இந்த மூன்றாவது வெள்ளி என்னை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான நாள் அதனால அம்பாளை வந்து தரிசிச்சேன் என் கூட ரெண்டு பசங்களும் காமாட்சி அம்மனை பார்க்கணும்னு சொன்னாங்க அவங்களையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன் இந்த கட்சி நிர்வாகிகள் இங்க காஞ்சிபுரத்துல இருக்கவங்க எல்லாருமா சேர்ந்து கோவிலுக்கு போயிருக்கோம் சரி அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால ஒரு அரசியல் நாகரீகத்துடன் பண்பாடுடன் நட்பு ரீதியாக அவரை போய் நாங்க சந்திச்சோம் ஏன்னா கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாத போது ஒவ்வொரு வாட்டியும் அவர் நேரா வந்து கேப்டனை சந்திச்சிருக்காரு அறிக்கை விடுவாரு அதே மாதிரி வேற கேப்டன் மறைவுக்கு போ நீங்க எல்லாரும் பார்த்தீங்க கவர்மெண்ட் எவ்வளவு தூரம் இறுதி மரியாதையில இருந்து தீவுத்துடன் இருந்து எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காரு இன்னைக்கு நேத்துல எங்க திருமணமே அவர் கலைஞர் தலைமையில நடந்தது அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தான் கேப்டனுக்கெல்லாம் அஹ் கலைஞர் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா பழக்கம் உங்க எல்லாருக்கும் அது தெரியும் அதே மாதிரி கலைஞர் மறைந்த போது அமெரிக்கால நாங்க இருந்தாலும் எப்படி கேப்டன் அழுதார் அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துருக்கீங்க அது மட்டும் இல்ல அவ்வளோ டயர்ட்ல அவ்வளோ தூரம் அமெரிக்கால இருந்து வந்து இறங்கினோன்னே நேரடியாக கலைஞர் சமாதிக்கு சென்று அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னார் ஏன்னா அதுக்கு பேஸ் வந்து என்னன்னா மரியாதை நட்பு தான் அந்த வகையில தான் நானும் போய் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை மரியாதை நிமித்தமா சந்திச்சோம் அங்க ஃபேமிலி எல்லாமே இருந்தா உதயா இருந்தாரு அண்ணி இருந்தாங்க அமைச்சர்கள் இருந்தாங்க நாங்களும் தம்பி சுதீஷ பாரசாரி எங்க கட்சி நிர்வாகிகளோட போய் அவரை வந்து சந்திச்சோம் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு வந்ததுக்கு நன்றின்னு உடனே ட்விட்டர்ல அவர் பதிவு போட்டாரு உதயாவும் போட்டாரு அதுக்கு நானும் திருப்பி நன்றி சொல்லியிருக்கேன் அரசியல்னா அதே கோணத்துல இருக்கக்கூடாது எல்லாரும் மனிதர்கள் தான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நாகரீகமான ஒரு சந்திப்பு தான் தாங்க இப்ப வந்து ஒருத்தரை போய் நம்ம சந்திச்சோம்னா அவங்களோட கூட்டணி அப்படின்றது நம்ம ஊர்ல ஒரு கலாச்சாரமா இருக்கு நான் நேத்து கூட நம்ம பிரஸ் மீட்ல தெளிவா சொன்னேன் நாளை மறுநாள் நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு எங்க தொண்டர்கள் சந்திப்போம் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்க நாங்க கொண்டு போக இருக்கிறோம் ஸோ ஆகஸ்ட் வந்து தேர்டு வந்து கும்மிடி பூண்டியில இதை ஆரம்பிக்கிறோங்க இருபத்தி மூணாவது தேதி வரைக்கும் முதல்கட்ட சுற்றுப்பயணம் அதுக்கப்புறம் இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் என்று தமிழ்நாடு முழுக்க எங்க பயணம் இருக்க போது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரிதான் எங்க கட்சி வளர்ச்சி தொண்டர்களை சந்திக்கிறது கட்சியை வளர்க்கணும் வரப்போகின்ற தேர்தலுக்கு அவங்களை தயார்படுத்தணும் பூத் கமிட்டி அமைச்சு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அஹ் பிஎல் டூ வாங்கிட்டாங்க அதே மாதிரி எல்லாமே கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப எங்களுடைய போக்கஸ் வந்து அதுதான் அப்படியே போகும்போது மக்களையும் நாங்க சந்திக்க இருக்கிறோம் அதனால இப்பொழுதுக்கு கூட்டணி அப்படின்ற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க இந்த ஒரு ஏழு எட்டு மாசம் இருக்கு இந்த எட்டு ஏழு எட்டு மாசமும் மக்கள் சந்திப்பும் தொண்டர்கள் சந்திப்பும் தமிழ்நாடு முழுக்க ஜனவரி ஒன்பது நம்ம வந்து மாநாடு அறிவிச்சிருக்கோம் கடலூர்ல சோ அப்பதான் அது இறுதி கட்டத்தை அடையும் அப்பதான் அந்த அறிவிப்பு வரும்போது அதுதான் கரெக்டா இருக்கும் தமிழ்நாடு முழுக்கங்க படுகொலைகள் சிறுவர்களை பலாத்காரம் செய்யறது என்று பல விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு இப்ப பார்த்தோம்னா கவின் வந்து ஆணவ சின்ன குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க அதிபர்களை படுகொலை செய்யறது ஒரு லாயர் சி கோர்ட்டுக்கு வெளியே வச்சு வெட்டுறாங்க இதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இன்னைக்கு இருக்குதுன்றதுல மாற்று கருத்து இல்லை அது வந்து இதுக்கு பேஸ் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா கஞ்சா டாஸ்மாக் போதை வஸ்துக்களை அதிகம் பயன்படுத்துவதுதான் அவர்களை மிருகங்களாக அதனால அண்ணன் ஸ்டாலின் தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு அவர் வந்து இதை இரும்புகரம் கொண்டு அடக்க வேண்டும் எல்லா இடத்திலையுமே வந்து இத வந்து ஸ்ட்ராங் பண்ணி போலீஸ வந்து முடிக்கி இனிமேல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல எங்கும் நடக்காதவனா காப்பாத்தணும் இப்ப கூட நான் அறிக்கை கொடுத்துட்டு தான் வந்தேன் கவின் அவர்களுக்கும் எல்லாருக்கும் இது இப்ப நேத்த நடக்குது சொல்லுங்க எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி வந்து மக்களுடைய வரிப்பணத்துலதான் நடக்குது ஆனா யார் ஆட்சியாளர்களோ அவங்க பேர்லயும் வந்து அவங்க பேரை வைக்கிறது இது வந்து யூஸ்வலா தமிழ்நாட்டுல பல ஆண்டுகளா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் இப்ப இவங்க ஆட்சி இருக்கிறதுனால இவங்க பேரு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஆட்சியில அவங்க பேரு ஆனா இது மக்கள் வரிப்பணத்துல ஒரு திட்டம் வரும்போது எந்த ஒரு நபருடைய பேர் வைக்கிறது அல்ல அது தவறான ஒரு முன்னுதாரணம் கூட தெரிஞ்ச ஒரு விஷயம் மக்கள் நல கூட்டணியில எப்படி ஒரு பருதோல்வியை அடைஞ்சோம் மக்கள் அந்த கூட்டணியை ஏத்துக்கல அப்படின்றதுக்கான ஒரு ரிசல்ட் தான் அந்த தோல்வி கேப்டனே உளுந்துரு போட்டையில ஜெயிக்கல அப்போ அந்த கூட்டணி மக்கள் விரும்பல ஏத்துக்கல அப்படிங்கறதுதான் உண்மை தான் மல்லை சத்தியா சொல்லி இருக்காரு அந்த மாற்று கருத்து ஒண்ணு இல்ல அவங்க உள்ளுக்குள்ள என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல பட் மக்கள் இந்த கூட்டணியை ஏத்துக்கலங்க அதனாலதான் அந்த ரிசல்ட்டு அதனாலதான் கேப்டனே உளுந்தூர் பேட்டையில தோத்தாரு இது வந்து நிச்சயமாக ஒப்பனா மக்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள என்ன பேசுறாங்கன்றது நான் எப்படி சொல்ல முடியும் அது அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும் பைக் ஓகே மல்லை சத்தியா